சூர்யா அவர்களின் கருப்பு டீசர் நிறைய பேர் விமர்சனம் வச்ச மாதிரியான ஒரு நிலை இருந்தது.
சூர்யாவுக்கு வந்து மிக அவசிய தேவையாக இருக்கிறது ஒரு வணிக வெற்றி. முக்கியமாக அந்த கங்குவா படத்தினுடைய டிசாஸ்டருக்கு பிறகு.
இப்போ சாய் அபியங்கரனுடைய முதல் தியேட்டரிக்கல் படமாக நம்ம பார்க்குறோம். ஆனால் இசை ரீதியாக வந்துட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வருது, நல்லா இல்லைங்கிற மாதிரியே வெளிப்படையாக சொல்கிறாங்க சார்.
இப்போ சாய் அபயங்கருக்கு வந்து ஒரு பக்கம் பயங்கரமான பில்டப்பு, இன்னொரு பக்கம் அவருக்காக வந்து லாபிங் பண்ணுகிற கூட்டம், இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில தான் கருப்பு படத்தில் அவருடைய பாடல் வெளியாகிருக்கு. எனக்கு சட்டுன்னு கேட்கும்போது நான் ஜெயிலர் பாட்டை கேட்குற மாதிரியான ஃபீலிங் தான் எனக்கு வந்தது.
தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஒரு சமூகம் சார்ந்த ஒரு லாபி இன்றளவும் இருக்குதா?
இல்லை, நிச்சயமா அது உண்டு, அதில் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. கருப்பு படத்தின் டைரக்டர் rjbalaji சாய் அபயங்கரையே அந்த படத்தில் மியூசிக் டைரக்டராக போட்டார் அப்படின்னா அதுக்கு பின்னாலே இவருடைய திறமை மீதான நம்பிக்கையை தாண்டி இந்த சாதிய பாசம் அது வந்து வெளிப்படையாக இல்லை அப்படின்னாலும் ஒரு அண்டர் கரண்ட்டாக அதுக்கு வந்து ஒரு பெரிய ரோல் இருக்கு.
சூர்யாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பிறந்தநாள் விழாக்கள் எதுவுமே கொஞ்சம் லோவாக தான் வச்சிருப்பாரு, வெளியில பெருசாக காட்ட மாட்டார்.
சூர்யாவுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் தானே பிறந்த நாள் வருது. இப்போ சூர்யாவுக்கு வந்து முதல் படத்துலேருந்து தானே ரசிகர்கள் இருக்காங்க.
ஆமா ஆமா.
போன வருஷம் வராமல், அதுக்கு முந்தைய வருஷம் வராமல், இந்த வருஷம் மட்டும் எதுக்கு சூர்யா வீட்டை நோக்கி அந்த கூட்டம் வரணும்? நம்ம நடித்த கருப்பு படம் வரப்போகுது, ஏற்கனவே நம்ம ஒரு டவுனில் இருக்கோம். அப்போ அந்த ரசிகர்கள்லாம் சந்திச்சோம்னா இப்போ அவங்களும் உற்சாகம் அடைந்து.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு பிஸ்மி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சூர்யா அவர்களின் கருப்பு டீசர் ஒரு சில பேருக்கு பிடிச்சிருந்தது, நிறைய பேர் விமர்சனம் வச்ச மாதிரியான ஒரு நிலை இருந்தது. உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, அதில் விமர்சனம் பண்ணுவதற்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு கமர்ஷியல் படம். ஸோ அந்த கமர்ஷியல் தன்மையோடு அந்த டீசர் இருந்ததாக தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே அந்த லைன் என்னங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் அந்த டீசர் இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு வந்து மிக அவசிய தேவையாக இருக்கிறது ஒரு வணிக வெற்றி. முக்கியமாக அந்த கங்குவா படத்தினுடைய டிசாஸ்டருக்கு பிறகு அப்படி ஒரு வெற்றி வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. அதனால இப்படி ஒரு கதையில் வந்து அவர் நடிச்சிருக்கார். அதுதான் அந்த டீசரில் வெளிப்பட்டதாக நான் நினைக்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த டீசரை வந்து அவர் சுருட்டு குடிக்கிறாரு, அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருக்குது. அதுவும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம்தான். அதே நேரம் வழக்கமாக ஒரு படத்தில் ஒரு ஹீரோ ஒரு சிகரெட் பிடிச்சிட்டு போகிறதுக்கும் இதில் அந்த சுருட்டு பிடிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அது நான் என்ன சொல்ல வரேன்னு படம் வரும்போது தெரியும்.
சார். ஆனால் குறிப்பாக இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சாய் அபியங்கரனுடைய முதல் தியேட்டரிக்கல் படமாக நம்ம பார்க்குறோம். ஆனால் இசை ரீதியாக வந்துட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வருது, நல்லா இல்லைங்கிற மாதிரியே வெளிப்படையாக சொல்கிறாங்க சார். உண்மையிலே நல்லதா இல்லையா?
இல்லை, எனக்கு தோன்றிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சாய் அபயங்கருக்கு வந்து ஒரு பக்கம் பயங்கரமான பில்டப்பு, இன்னொரு பக்கம் அவருக்காக வந்து லாபிங் பண்ணுகிற கூட்டம், இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில தான் கருப்பு படத்தில் அவருடைய பாடல் வெளியாகிருக்கு. எனக்கு சட்டுன்னு கேட்கும்போது நான் ஜெயிலர் பாட்டை கேட்குற மாதிரியான ஃபீலிங் தான் எனக்கு வந்தது. ஸோ அதனால் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்போ சாய் அபயங்கரும் பார்த்தீங்கன்னா இன்றைய இளம் இசையமைப்பாளர் எப்படி இந்த காதுகளை காயப்படுத்துகிற இசையை கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒருத்தராக தான் இவர் இருப்பாராங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டதை தவிர்க்க முடியல. ஏன்னா எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கணும் அப்படின்னா இதுவரை நாம் கேட்ட இசையிலிருந்து மாறுபட்ட ஒரு இசையை கொடுக்கும்போது தான் நீங்கள் வந்து அந்த இடத்துக்கே வர முடியும். இப்போ உதாரணத்துக்கு ரகுமான நம்ம எடுத்துக்கலாம். இளையராஜாவுடைய பாடல்கள் கோலோச்சிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் சுரோஜாங்கிற படத்தின் மூலமாக ரஹ்மான் அறிமுகம் ஆகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன ஆசைன்னு ஒரு பாடல் தான் வெளியில் வந்தது. அது வந்து என்ன படம், யார் நடித்த படம், யார் டைரக்டரு, யார் இசையமைப்பாளர், எதுவுமே தெரியாத ஒருத்தன் அப்படி கேட்கும்போது சட்டுன்னு நின்று கேட்பான், அடடா சூப்பராக இருக்கே, இது என்ன படம் அப்படின்ட்டு கேட்க வைத்தது அந்த பாடல். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒரு தனித்தன்மையோடு யார் முதல் படத்தில் இசையை கொடுக்குறாங்களோ அவர்களால் தான் அந்த மாதிரியான ஒரு உச்சத்தை அடைய முடியும். அது வந்து சாய் அபயங்கருடைய இசையில் வந்து மிஸ் ஆனதா எனக்கு தோணுது.
சார், ஆனால் இப்போ லாபி அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பா ஒரு சமூகம் சார்ந்த ஒரு லாபி இன்றளவும் இருக்குதா? ஏன்னா இப்போ இதுலேயே வந்துட்டு ஒரு தேட்டர்ல போய் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு கொண்டாடும் போது ஷர்ட் லைட்டா விலகுது, அவருக்கு வந்துட்டு என்னமோ ஒன்று உள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை பார்த்துட்டு வந்துட்டு பாத்தீங்களா இதனால தான் இவர் இவ்வளவு வளர்ச்சி பெற்றிருக்காருன்ற மாதிரியான ஒரு ஜாதிய குறியீடே வைக்கிறாங்களே.
இல்லை, நிச்சயமா அது உண்டு, அதில் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் மட்டும் இல்லை, நீதித்துறையிலும் கூட இந்த சாதியினுடைய ஆதிக்கம் வந்து ஒரு பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சினிமாவில் வெளிப்படையாக இல்லை என்றாலும் மறைமுகமாக இருக்குது, அதை வந்து நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோமே, சித்தார்த்துன்னு ஒரு நடிகர், நீங்கள் அவரை சட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோவுக்கான மெட்டீரியலாக அவர் நமக்கு வந்து தெரிய மாட்டார் முதல் தோற்றத்தில்.
ம்.
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா சங்கர் படத்திலேயே ஹீரோவானார் அவர். அதுக்கப்புறம் மணிரத்னத்துக்கிட்ட அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணார். இதனுடைய பின்னணியில் யார் இருந்தா அப்படின்னா சுஜாதான்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
இப்போ சுஜாதா ஏன் இவரை சிபாரிசு பண்ணார், சுஜாதா ஏன் இவரை ஒரு ஹீரோவா சிபாரிசு பண்ணார் அப்படின்னா அதுக்கு பின்னால் வந்து நிச்சயமாக ஒரு சாதிய பாசம் இருப்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணிரத்னம் 5 ஸ்டார்னு ஒரு படம் தயாரிக்கிறாரு. ஏன்னா அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிரசன்னான்னு ஒரு நடிகர் அறிமுகமாகறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த ஒருத்தர். அவரை யார் சிபாரிசு பண்ணா அப்படின்னா சுஜாதா தான் சிபாரிசு பண்ணது.
ம்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் பல இடங்கள்ல சொல்லிட்டே போகலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு கருப்பு படத்தின் டைரக்டர் RJ Balaji சாய பயங்கரையே அந்த படத்தில் மியூசிக் டைரக்டராக போட்டார் அப்படின்னா அதுக்கு பின்னாலே இவருடைய திறமை மீதான நம்பிக்கையை தாண்டி இந்த சாதிய பாசம் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து வெளிப்படையாக இல்லை அப்படின்னாலும் ஒரு அண்டர் கரண்ட்டாக அதுக்கு வந்து ஒரு பெரிய ரோல் இருக்குது. அதை வந்து நம்ம இல்லைன்னு அப்படி ஒரு பூசி மெழுகியெல்லாம் பேச முடியாது.
இந்த கேள்வி ஏன் வருதுன்னா சார், இப்போ சாம் சிஎஸ் மாதிரியான இசையமைப்பாளர்கள் சமீப காலமா நிறைய வந்துட்டு யூடியூப்ல புலம்புற மாதிரியான ஒரு உணர்வு நமக்கு வருது. ஒரு இசையமைப்பாளர் சக்சஸை கொடுத்துருக்காங்க, ஆனா இருந்தாலும் வந்துட்டு எனக்கு பெருசா வாய்ப்பு இல்லைன்னு ஒரு பக்கம் அவர் புலம்பிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் முதல் படம் வராத ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட 7-8 படம், அதுவும் ஸ்டார்ஸோட படம். இது எப்படி நடக்குதுங்கிறது தான்.
இல்லை, சாம்சியஸுடைய புலம்பல்ல வந்து நியாயம் இருப்பதா எனக்கு தோணலை. ரொம்ப நம்ம வெளிப்படையாக பேசுவோமே. இசைத்துறை முக்கியமாக இந்த திரை இசையில் கோலோச்சுகிறது வந்து ரெண்டு இனம் தான். ஒன்று கேரளாவை சேர்ந்தவர்கள், இன்னொன்று பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவங்க ரெண்டு பேரை தாண்டி இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர் அல்லது இன்னொரு மதத்தை சேர்ந்தவர்லாம் இந்த இடத்துக்கு வர்றதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ ஏஆர் ரஹ்மான் வரலையா அப்படின்லாம் சில பேர் கேட்பாங்க. அதெல்லாம் ரொம்ப விதிவிலக்கான விஷயங்கள் தான். நீங்கள் இந்த ஒன்று அவங்க மலையாளியாக இருக்கணும் அல்லது பிராமணர்களாக இருக்கணும். இதை வந்து நான் சொல்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டாக தெரிபவர்கள் விஜய் டிவி போன்ற தொலைக்காட்சிகளில் வருகிற அந்த ஏர்டெல் சூப்பர் சிங்கர் போன்ற நிகழ்ச்சிகளை இந்த முதல் சீசன்லேருந்தே நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அங்கே யார் டாமினேட் பண்ணுறாங்கிறத புரிஞ்சுக்கலாம். யார் அந்த பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க மட்டும் இல்லை, அந்த நடுவர்களாக உட்கார்ந்துருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறதுல இருக்கிற உண்மையை வந்து நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இதை எதுக்கு சுட்டி காட்டுறேன் அப்படின்னா, இங்கே அந்த பிராமணர்களுக்கு எவ்வளவு சுலபமாக வாய்ப்பு கிடைக்கிறது அதே அளவுக்கு மலையாளிகளுக்கும் கிடைக்குது. சாம்சியஸுக்கும் அப்படி கிடைத்ததா தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஆனால் நீங்கள் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாதது உங்கள் தப்பு தானே. எல்லாத்துக்கும் மேலே சாம்சியஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள்லாம் கிடைச்சது இல்லை. என்ன அப்படி இருக்கும்போது அது ஏன் அவர் வந்து அதை பயன்படுத்திக்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை அவருடைய பிஆர்ல எதுவும் பிரச்சனையா, இல்லை அவருடைய மேனேஜர் பிரச்சனையா, அல்லது அவரை ரீச் பண்ணுறதுல பிரச்சனையா, அல்லது அவர் அதிக சம்பளம் கேட்பது பிரச்சனையான்னு தெரியல. பட் ஏதோ ஒன்று வாய்ப்பே கிடைக்காமல் எத்தனையோ பேர் இருக்கும்போது சாம்சியஸ் என்கிற ஒரு பெயர் தெரிகிற அளவுக்கு அவர் வளர்ந்ததே ஒரு பெரிய விஷயம் தானே. அப்ப அப்படி அந்த இடத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு நீங்க புலம்புறதை வந்து நம்ம எப்படி ஏற்க முடியும்?
இப்போ தமிழ் சினிமாவுடைய இசை உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து அது ராஜா சாரா இருக்கட்டும், ரஹ்மான் அவர்களா இருக்கட்டும், வேற சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இங்கே இசை ரீதியாக ஆண்டுகிட்டு இருந்தாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். அதை வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சமூகத்துல, குறிப்பா பார்ப்பன சமுதாயத்துக்கு ஒரு ட்ரிகர் ஆகி தான் அதுக்கு அடுத்த கட்டமா வரக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, அனிருத், இப்போ அனிருத்தனுடைய இசை சிறப்பாகவே இருக்குன்னா கூட ஒரு சமூகத்தினுடைய அடையாளத்தை அவர் கொடுக்கல அப்படின்னா கூட, பட் ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பேக்கப் இவங்களை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டே இருக்கும். அது அனிருத்தா இருக்கலாம், சாய் அபயங்கரா இருக்கலாம், அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப தெளிவா இருக்காங்களோ.
நிச்சயமா அது இருக்கத்தானே செய்யும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பாடகர்கள் பாடகிகள் வந்து பெரும்பாலும் 90% பிராமணர்களாக தான் இங்கே இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து அந்த சாதி மட்டுமே காரணம் இல்லை, அவர்களுடைய திறமையும் காரணம். ஏன்னா நம்ம ஒரு அபாண்டமா ஒரு சமூகத்தின் மீது நம்ம வந்து ஒரு குற்றச்சாட்டையெல்லாம் வச்சிட முடியாது. இன்னைக்கு வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் ஆனால் அதில் வந்து அவங்க திறமைசாலிகளாக இருக்காங்க அல்லது அந்த திறமையை வளர்த்து கொண்டவர்களாக இருக்காங்க. அதனால அதை நம்ம மறுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் பெரும்பான்மையாக இருக்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ இவர்களுக்குள் வந்து ஒருத்தரை ஒருத்தரை வந்து ப்ரொமோட் பண்ணி அடுத்த இடத்துக்கு நகர்த்துகிற ஒரு வேலையை வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பத்திரிகை உலகத்துல கூட அந்த மாதிரி சொல்லலாம். நிறைய பத்திரிகை உலகத்தில் ஜாம்பவான்கள்லாம் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் தான் மக்களுக்கு தெரிந்த பத்திரிகையாளர்களா இருக்காங்க அல்லது இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு லாபிங் பண்ணி அவங்கள வந்து அந்த இடத்துக்கு நகர்த்திட்டு வந்திருப்பாங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே இசைத்துறையிலையும் நடக்குது. ஒரு பாடகர் இருக்காரு, இப்போ ஒரு சாய் அபயங்கர் இசையில வந்து ஒரு பாடல் பாட போறாரு அப்படின்னா அவர் போய் பாடிட்டு கொடுக்குற காசை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதோட அவர் வேலை முடிஞ்சிடாது. அந்த சாய பயங்கருடைய திறமையை சிலாகிச்சு ஒரு 10 பேர்கிட்ட பேசி அவருக்கு ஏதோ ஒரு வகையில வந்து இவங்க உதவுகிற ஒரு வேலையும் அவங்க பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு லாபிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு.
சூர்யாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பிறந்தநாள் விழாக்கள் எதுவுமே கொஞ்சம் லோவா தான் வச்சிருப்பாரு, வெளியில பெருசா காட்ட மாட்டாரு. பட் ஒரு ஷாருக் கானுடைய ஒரு நிலையை வந்துட்டு இந்த 50வது பிறந்த நாள்ல வந்துட்டு அவர் பிரதிபலிச்சிருக்காரு.
ஷாருக் கான் நிலை என்பது அந்த வீட்டு வாசல் நின்று ரசிகர்களை சந்திச்சதா. பட் ஆனால் அந்த கூட்டம்ங்கிறது பார்த்தீங்கன்னா தானா வந்த கூட்டம் இல்லை.
ஆமா ஆமா.
அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓ ஓகே.
அது வந்து ஒரு ரசிகர் மன்றத்தால் அங்கே திரட்டி வரப்பட்ட கூட்டம் தானே. நீங்கள் சூர்யாவுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் தானே பிறந்த நாள் வருது. இப்போ சூர்யாவுக்கு வந்து முதல் படத்துலேருந்து தானே ரசிகர்கள் இருக்காங்க.
ஆமா ஆமா.
போன வருஷம் வராமல், அதுக்கு முந்தைய வருஷம் வராமல், இந்த வருஷம் மட்டும் எதுக்கு சூர்யா வீட்டை நோக்கி அந்த கூட்டம் வரணும்? இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன செக்யூரிட்டிக்காக ஒரு ரூம் இருக்கும், அதனுடைய மாடி அதனுடைய மேல்தளத்தில் நின்று இவர் எதுக்கு அவங்களோட சந்திக்கணும்? இது வந்து ஒரு திரட்டப்பட்ட கூட்டம். இன்னொன்று, நம்ம நடித்த கருப்பு படம் வரப்போகுது, ஏற்கனவே நம்ம ஒரு டவுனில் இருக்கோம். அப்போ அந்த ரசிகர்கள்லாம் சந்தித்தோம்னா இப்போ அவங்களும் உற்சாகம் அடைந்து நம்முடைய படத்தினுடைய வெற்றிக்கு வந்து உதவுவாங்க அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் தான். அதுக்கு மேலே ஒரு கூடுதல் காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து அவருடைய 50வது பிறந்த நாள். ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் கிராண்டியராக பண்ணணுங்கிறதுனால இந்த சந்திப்பு நடந்திருக்கு, அவ்வளவுதான்.
சார், ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல சூர்யா அவர்களுக்கு வந்துட்டு வேற வழியே இல்லை, நான் ஏதாவது ஒரு விதத்துல வந்துட்டு மக்களை ஈர்த்தாகணுங்கிற தேவை இருக்கு அவருக்கு.
இல்லை, நிச்சயமாக மக்களுடைய ஆதரவு நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம வந்து திரையுலகில் நீடிக்கவே முடியாது. அப்போ மக்கள் ஆதரவு வந்து ஒவ்வொரு நடிகர்களுக்குமே தேவை. சில பேர் என்ன நினைப்பாங்க, அது தானாக வரட்டும்னு நினைப்பாங்க. சில பேர் அது நமக்கு வர வேண்டுங்கிறதுக்காக ஒரு பிரத்யேக ஒரு முன்னெடுப்பை எடுப்பாங்க. இது சூர்யா வந்து அந்த மாதிரி ஒன்று எடுக்கிறதா நினச்சிக்கலாம். ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்து, ஒரு படம் வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களுடைய படம் காமன் ஆடியன்ஸுக்கு பிடித்தமான படமாக இருக்கணும். அப்போ தான் அது வந்து வெற்றி, சூப்பர் ஹிட், பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற இடத்த நோக்கியெல்லாம் அப்படின்னு நகரும். நீங்கள் வெறுமனே இந்த ரசிகர்களை மட்டும் டார்கெட் பண்ணி ஒரு படம் எடுத்தீங்க அப்படின்னா அது 3 நாளைக்கு மேலே ஓடாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. என்ன காரணம்னா, ரசிகர்களால் ஒரு 3 நாளைக்கு வேண்டுமானால் அந்த தியேட்டரை வந்து ஒரு பரபரப்பாக வச்சுக்க முடியுமே தவிர 4வது நாள் நிச்சயமாக அவன் இருக்க மாட்டான், அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான். காமன் ஆடியன்ஸ் வந்து படம் பார்த்தா தான் அது அப்படியே அந்த கூட்டம் வந்து சஸ்டெயின் ஆகும். பட் இந்த யதார்த்தம், இந்த ரியாலிட்டி வந்து நிறைய பேருக்கு புரியறது இல்லை. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ரசிகர்களை நம்ம திருப்திப்படுத்தினா போதும், அந்த படம் ஓடிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது போன்ற வேலைகளையெல்லாம் தவிர்த்து விட்டு உங்களுடைய படங்கள் எல்லா தரப்பு ரசிகர்களையும் ஈர்க்கிற மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற அதுல கவனம் செலுத்தினாலே போதும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
ஆனா இதுல புதுசா ஒரு தகவல் என்னவா இருக்கு அப்படின்னா, ஜேசன் சஞ்சய் வந்துட்டு சூர்யா கிட்ட ஒரு 2 கதை சொல்லி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் உலா வருது. இது எப்படி உண்மைதானா இல்ல?
இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியல. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனராக அவர் இப்போ வந்து அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த படம் வெளியான பிறகு அவர் யாரோ ஒரு ஹீரோ வச்சு படம் பண்ணித்தான் ஆகணும். அப்போ அவர் பல்வேறு ஹீரோக்களை அவங்க வந்து அப்ரோச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அதே நேரம் சூர்யா ஜேசன் சஞ்சய் இயக்கத்தில் நடிப்பாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்விக்கான பின்னணி என்ன அப்படின்னா, இப்ப விஜய்க்கும் அவரது மகனுக்குமே வந்து ஒரு சுமூகமான உறவு இல்லை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு மனஸ்தாபம் இருக்குங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது ஜேசன் சஞ்சய் இயக்கத்தில் சூர்யா நடித்தா விஜய் வருத்தப்படுவாரோ, என்ன விஜய்க்கு நம்ம மேல வந்து வருத்தம் வருமோ அப்படின்னு சூர்யா நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமா இந்த படத்தை வந்து அவர் அவாய்ட் பண்றதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி விஜய் தரப்பை வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி சஞ்சய் வராரு, நான் அவர்கிட்ட கதை கேட்கலாமா, அவருக்கு படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து விஜயுடைய ஒப்பீனியனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இவருடைய படம் பண்றதுக்கும் ஒரு வழி இருக்கு.
சிறப்பு சார், ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு.
ரொம்ப நன்றி.